ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா சோப் மேக்கிங் தான். ஸோ என்ன சோப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆலோவேரா கோல்ட் ப்ராசஸ் soap, சரிங்களா? அதாவது கற்றாழை சோப் வந்துட்டு எப்படி பண்ணுறேன் அண்ட் அதோட பெனிஃபிட் அண்டு இதை பற்றி வந்துட்டு பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். நம்மளோட சேனலில் நிறைய skin care, hair care, health care, beauty care ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இருந்தால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இந்த ஆலோவேரா சோப்புக்கு நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்னோடய கார்டனிங்கில் இருக்கக்கூடிய ஆலோவேராவை வந்துட்டு நான் ஒரு 2 லீஃப் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு ஒரு 1 hour வந்து அப்படியே விட்டுட்டேன். அதில் இருக்கக்கூடிய அந்த எல்லோயிஷ் வந்து போகிறதுக்கு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சைடில் இருக்கக்கூடிய அந்த முள்ளை எல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி துண்டு துண்டாக வாட்டரில் கட் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்படியே விட்டுட்டேன். எல்லா அதில் இருக்கக்கூடிய அந்த எல்லோயிஷ் எல்லாமே போயிடும். கற்றாழையோட ஸ்கின்னும் நல்லது, கற்றாழைக்குள்ளே இருக்கக்கூடிய பல்ப்பும் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது நம்மளோட ஸ்கின்னுக்கு. பட் அதிலேருந்து வரக்கூடிய அந்த எல்லோயிஷ் மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் இச்சிங் அந்த மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து ஆலோவேராவில் இருக்கக்கூடிய அந்த தோல் இருக்கு இல்லையா, அதுவுமே நம்ம ஹேர் பேக்காக இருக்கட்டும் இல்லை ஸ்கின்னுக்காக இருக்கட்டும் அப்படியே அரைச்சி கூட தேய்ச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த எல்லோயிஷ் மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ அதனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுட்டு ஒரு 8 டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணி எடுத்து அதை இன்னும் குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணிட்டேன். Because நல்லா கிரைண்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக, திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா கிரைண்ட் ஆகணுன்றதுக்காக அந்த மாதிரி நான் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு அதை ஃபில்டர் பண்ணி அதை ஒரு பக்கமாக வச்சுட்டு லை சொல்யூஷன் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஆயில் மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி சோப்பாக மோல்டில் ஊற்ற வேண்டியதான். நிறைய பேர் வந்துட்டு கேட்டிருந்தீங்க ஆலோவேரா சோப் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னும் சில பேர் நிறைய பேர் வந்து ரெட் ஒயின் கோல்ட் ப்ராசஸ் மெத்தடில் ரெட் ஒயின் சோப் வந்து ப்ரிப்பேர் பண்ணி தாங்க அப்படின்னுட்டு. Because இதுக்கு முன்னாடி நிறைய பேர் அதர் பிராண்டில் வந்து ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கீங்க. அதில் ரெட் ஒயின் சோப் வந்துட்டு மெல்ட் அண்ட் போர் மெத்தடில் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு அதிகமாக பிம்பிள் வருது சிஸ்டர், ரெட் ஒயின் வந்து பிம்பிளை போக்கும், நல்லா ஒயிட்டனிங் கொடுக்கும்னு சொன்னாங்க. பட் நான் வாங்கி யூஸ் பண்ணினேன், ரொம்ப பிம்பிள் வந்தது அப்படின்னுட்டு சொன்னீங்க. ஸோ என்னோடய வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ரெட் ஒயினில் கோல்ட் ப்ராசஸ் மெத்தடில் எனக்கு ப்ரிப்பேர் பண்ணி தாங்க ஒரு சோப்பு, நான் அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படின்ட்டு கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னாங்க. ஸோ அதே மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் வந்துட்டு நம்மக்கிட்ட இல்லவே இல்லை அந்த சோப்பு, ஹென்னா சோப்பு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வீடியோ போட சொன்னாங்க. அதாவது நான் கேட்டேன், உங்களுக்கு எத்தனை சோப் சிஸ்டர் வேணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம குவான்டிட்டியில் மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்து நம்ம பண்ணலாம் இல்லையா? ஸோ அவங்கக்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இல்லை சிஸ்டர் எனக்கு சோப்பு வேணாம், ஜஸ்ட் உங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது, அதனால் நீங்கள் போட்டால் பார்க்கலான்ட்டு ஸோ அப்படி கேட்டிருந்தாங்க. நான் வந்து கஸ்டமைஸ்டு ப்ராடக்டை சோப்பு தான் கஸ்டமைஸ்டாக பண்ணிகிட்ருக்கேன், வீடியோ வந்து கஸ்டமைஸ்டாக பண்ணலை. ஸோ எனக்கு ரொம்ப சிரிப்பு வந்துருச்சு. அது அட் the same time ரொம்ப கோவமும் வந்துச்சு, நம்மளோட டைமை இப்படி இல்லாமல் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு ஹென்னால சோப்பு ப்ரிப்பேர் பண்ணலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை, ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது தான். ஹென்னா சோப்புனுமே நிறைய அவைலபிளாக இருக்குது. பட் உங்களுக்கு நீட் இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய இப்போ வந்து சார்கோல் சோப்பு, ரெட் சாண்டில், மஞ்சிஸ்தா, முல்தானி மட்டி, இந்த மாதிரி கோட் மில்க்கு, அப்புறம் வந்து cow milk and saffron soap, இந்த மாதிரி சோப்ஸ் எல்லாமே, பீட்ரூட் சோப்பு, இந்த மாதிரி நிறைய சோப்ஸ் வந்து நம்மளோட ப்ராண்டில் எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். ஆனால் ஒரு சில பேர் வந்து இந்தந்த ஃப்ளேவரில் சோப் வேணும் அப்படின்னு கேட்பீங்க. கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, அப்புறம் வந்து லைக் குப்பை மேனி சோப்பு, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு சில கஸ்டமர் வந்து அதை கண்டினியூவாக யூஸ் பண்ணி அதை வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறதுனால அதை அவங்களுக்காக மட்டும் ப்ரிப்பேர் பண்ணுவேன், அவங்களுக்காக மட்டும் ஸ்டாக் வச்சுட்டே இருப்பேன். ஸோ அதனால் உங்களுக்கு இப்போ ஆலோவேரா சோப்புமே அப்படி தான், ஒரு 6 to 7 soap கிட்ட மட்டும்தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஏன்னா ஒரு 2 சிஸ்டர் தான், ஒரு சிஸ்டர் ஒரு 2 சோப் கேட்டிருந்தாங்க, இன்னொருத்தவங்க வந்து 4 சோப் கிட்டே கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி இது பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் கோல்ட் ப்ராசஸ் மெத்தடுன்றது ரொம்ப நேச்சுரல். பட் அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்றது நம்ம கையில் கண்டிப்பாக அமௌண்ட் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் செஞ்சு வச்சுட்டு அது எனக்கு வேஸ்ட் ஆகாது. பட் ஸோ கேட்டதுக்கு மட்டும் நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அதனால் உங்களுக்கு என்ன சோப்பு எத்தனை வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பேன். ஸோ இப்போ வந்துட்டு எல்லாம் சேர்த்தி நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் ஆயில் அப்புறம் அந்த ஆலோவேரா எக்ஸ்ட்ராக்ட் அது எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு நல்லா பெனிஃபிட் கொடுக்கும். இந்த சோப் வந்து plain aloe vera soap. So aloe vera கூடயே குக்கும்பர் வந்துட்டு சேர்த்துப்பாங்க. ஸோ இதில் வந்து குக்கும்பர் வந்து ஆட் பண்ணலை, ப்ளைன் ஆலோவேரா சோப்பு தான். ஸோ கேட்டவங்களும் அப்படி தான் கேட்டாங்க, ப்ளைன் ஆலோவேரா சோப்பு, fragrant கூட வேணாம், மைல்டாக இருந்தால் கூட போதும்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆலோவேராவோட பெனிஃபிட் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். மாய்ஸ்சரைசர் வந்துட்டு மாய்ஸ்சரைசராக யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து சிம்பிளான ஒரு ப்ராடக்ட், பட் நல்ல ரிசல்ட் இருக்கும். பிம்பிள், டார்க் ஸ்பாட் இதிலேருந்து எல்லாமே நல்ல ரிசல்ட் கொடுக்கணும். அட் the same அதே பெனிஃபிட் தான் வந்து இந்த சோப்புமே. ஸோ ஆலோவேராவில் செய்கிற சோப்புனால அதே பெனிஃபிட் தான். நிறைய பேர் வந்து ஒரு ஒரு சோப்புக்குமே வந்துட்டு ஒரு ஒரு பெனிஃபிட் உண்டு. பட் நீங்கள் வந்து இந்த எக்ஸ்ட்ரீம் ஆயிலை ரெடியூஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து டார்க் ஸ்பாட் ரெடியூஸ் பண்ணுறது, இதை வந்து எல்லா சோப்புக்குமே காமனாக சொல்கிறீங்க எப்படி அப்படின்ட்டு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இது எல்லாருக்குமே ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கும். நம்ம கோல்ட் ப்ராசஸ் மெத்தடில் சோப் செய்கிறோம், அதாவது ஆயில்ஸ் யூஸ் பண்ணி சோப் செய்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் கோகோனட் ஆயில், பாம் ஆயில் இந்த மாதிரி நிறைய ஆயில்ஸ் ரெடி பண்ணி பண்ணுறோம் இல்லையா? ஸோ கோகோனட் ஆயிலோட பெனிஃபிட்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய டார்க் ஸ்பாட் எல்லாமே ரெடியூஸ் பண்ணும். ஸோ அதுவே ஆயிலு, அப்புறம் எப்படி அதை ஆயில் எக்ஸ்ட்ரீம் ஆயிலை ரெடியூஸ் பண்ணுன்னு சொல்கிறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆயில் ஆயிலாக இல்லாமல் ஆயிலில் இருக்கக்கூடிய ஃபேட்டி ஆசிட்டை யூஸ் பண்ணி தான் நம்ம சோப்பாக கன்வெர்ட் பண்ணுறோம். ஸோ அப்போ அது கிளின்சிங் ப்ராப்பர்ட்டியாக மாறிடும். மாய்ஸ்சரைசர் டு கிளின்சிங் ப்ராப்பர்ட்டி, அந்த ஃபேட்டி ஆசிட்டாக மாறி ஃபேட்டி ஆசிட் வந்து கிளின்சிங்காக மாறிடும். அதாவது நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய டர்ட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஆயிலை க்ளீன் பண்ணுற மாதிரி ஒர்க் பண்ணும். ஸோ அதனால் எக்ஸ்ட்ரீம் இருக்கக்கூடிய ஆயிலை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த கோகோனட் ஆயில் ஆட் பண்ணின சோப் வந்து ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். அதனால தான் எல்லா சோப்லேயுமே வந்துட்டு எக்ஸ்ட்ரீம் ஆயிலை ரெடியூஸ் பண்ணும் அண்ட் வந்து டார்க் ஸ்பாட் மினிமைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ இந்த ஆலோவேரா சோப் வந்துட்டு வியர்வையினால் ஏற்படக்கூடிய ஸ்கின் இஷ்யூ, அதாவது ஸ்வெட்டுனால் ஏற்படும். சில பேருக்கு வேர்த்தாலே அரிக்க ஆரம்பிக்கும், வேர்த்தாலே பிம்பிள் அந்த குறுகுறுன்னு வர்றது, அதே மாதிரி ஸ்வெட் ஸ்மெல் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கிறது, இந்த மாதிரி அதாவது வியர்வையினால் வரக்கூடிய அந்த இஷ்யூ, அந்த பிம்பிள் டார்க் ஸ்பாட் ஆகுறது, இந்த மாதிரி விஷயத்துலேருந்துலாம் ரொம்ப ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும், வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும், வந்ததை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த aloe vera cold process soap. ஸ்கின்னை வந்து மாய்ஸ்சரைசராக வச்சுக்கிறதுக்கு, ஹைட்ரேட்டாக வச்சுக்கிறதுக்கு, ஸ்கின்னை சாஃப்டாக வச்சுக்கிறதுக்குமே இந்த சோப் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக நிறைய ப்ராண்ட்லலாம் சோப் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நல்லா டார்க் க்ரீனாக இருக்குது, இது ஏன் இப்படி இருக்குன்ட்டு நீங்கள் கேட்பீங்க. Because இதில் வந்து ஆர்டிஃபிஷியலாக எந்த கலருமே ஆட் பண்ணலை. அதே மாதிரி ஃப்ராக்ரண்ட்டுமே வந்துட்டு ஹெவியாக, அதாவது வாசனைக்குமே ஹெவியாக எதுவுமே யூஸ் பண்ணல. இப்போ நான் போட்டிருக்கிறது வந்து ஜவ்வாது தான். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப pure and natural, so skin ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இதில் ஒன்றே ஒன்று தான் சேர்த்துருக்கோம், காஸ்டிக் சோடா. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம 40 நாள் அப்புறம்தான் வந்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் அந்த 40 நாள் க்யூரிங் டைமில் வந்து காஸ்டிக் சோடா வந்து எவாப்ரேட் ஆயிரும். ஸோ நேச்சுரல் சோப்பாக வந்துட்டு இது வந்து நம்மளுக்கு இருக்கும். ஸோ முக்கியமாக வந்து இந்த சோப்பில் நம்ம பியோர் ஆலோவேரா பல்ப்பு வந்து சேர்த்திருக்கோம். ஆலோவேரா ஏன் பியோர் ஆலோவேரான்னு சொல்கிறேன்னா, ஆலோவேராவோட நீட் வந்து இந்த காஸ்மெட்டிக் ரிலேட்டடாக நிறைய வந்து தேவைப்படுறதுனால ஆலோவேராவிலையும் ஸ்கேம்ஸ் வந்து பண்ணுறாங்க. அதாவது எப்படின்னா வந்து இப்போ ஆலோவேரா பவுடரில் சில பேர் சோப் செய்வாங்க, அதில் ஆலோவேரா பவுடரில் மிக்ஸ் நடக்குது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஆலோவேரா வந்து அக்ரிகல்ச்சர் மாதிரி விவசாயம் மாதிரி பண்ணி அதில் அந்த ஜெல்ஸ் எல்லாம் இது பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து என்னென்னா ஹைப்ரிட் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அந்த பல்ப் வந்து நல்லா பெருசாக இருக்கணும் அந்த மாதிரி, அதுக்காக வந்து ஹைப்ரிட், அதுக்கப்புறம் வந்து அந்த எல்லோயிஷ் வராமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி நிறைய கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம நாட்டு கற்றாழைன்னு சொல்லுவோம்ல, அந்த அதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட் அதில் இருக்குமான்றது கொஞ்சம் கொஸ்டின் மார்க் தான். ஸோ இது பியோர் ஆலோவேரா பல்ப் எடுத்து அதுலேருந்து கோல்ட் ப்ராசஸ் மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ண சோப்பு. ஸோ உங்களுக்கு ரொம்பவே ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். பெனிஃபிட்டுமே வந்துட்டு ஒரு 7 டேஸில் வந்து உங்களுக்கு முன்னைக்கு இப்போ வந்து நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் வந்துட்டு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு 20-25 நாள் எடுக்கும். Because நம்ம ஸ்கின் கேரோ ஹெல்த் கேரோ ஹேர் கேர் ரிலேட்டடாக எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம பாடி அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு 15 டேஸ் ஆகும், 15 நாள் கிட்ட ஆகும். நிறைய பேர் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் 2 நாள் 3 நாள் இல்லை ஒரு 2-3 நாளில் யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் வரலன்னொடனே அப்படியே விட்டுருவாங்க. நான் சொல்கிறேன்ல, 15 நாள் நீங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். உங்கள் பாடி அக்செப்ட் பண்ணிக்கும், உங்கள் ஸ்கின்னும் அக்செப்ட் பண்ணிக்கும். இப்போ ஸ்கின் கேர் ரிலேட்டடாக இப்போ சோப் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் ஸ்கின் அக்செப்ட் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் திரும்பவும் ஒரு 1 or 2 day use பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பெனிஃபிட் இருக்கும். நிறைய பேர் வந்து 15 நாள் இல்லை 15 நாளைக்கு மேலே 16, 17, 18 இந்த மாதிரி டேஸ் ஆகுது அப்படின்னாலே வந்துட்டு ரிவ்யூ கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்குமே ப்ராடக்ட் பிடிக்கல அப்படி இப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் அவங்கக்கிட்ட சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், 15 நாளைக்கு அப்புறம் நீங்கள் உங்களோட ரிசல்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ உங்களுக்கும் என்னோடய ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா யூடியூப்பில் செக் பண்ணி பாருங்கள், என்னோடய ப்ராடக்ட் டீட்டெயில் தெரியும். அண்ட் வந்து என்னோடய ப்ராடக்ட் உங்களுக்கு நீட் இருந்தாலும் யூடியூப் அபவுட்டில் என்னோடய நம்பர் இருக்கும், நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு பிளேடு போடுற, அறுக்கிற, ரொம்ப வளவலன்னு பேசுகிற அப்படின்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், கட்டாயம் இல்லை என் வீடியோவை தான் பார்க்கணுன்னு நான் எந்த வீடியோவிலும் சொல்லியிருக்க மாட்டேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைன்னா தள்ளி விட்டு நீங்கள் வேறு வீடியோ பார்த்துக்கோங்க. ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லணும் அப்படின்னா வந்து கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணால் தான் முடியும். அது மட்டும் இல்லாமல் நான் என்னோடய ஒர்க் ரிலேட்டடாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் என்னோடய ஒர்க்கை நான் லவ் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். இவ்வளோ விவரமாக சொல்கிறீங்கல்ல பிளேடு போடுற அப்படின்னுட்டு, 30 நிமிஷம் ஒரு டாபிக் எடுத்து நீங்கள் பேசிடுவீங்களா? பேசி ஒரு வீடியோ எடுத்து போடுங்களேன் பார்ப்போம். இப்படியெல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்களா பிளேடு போடுறேன் அறுக்கிறேன் அப்படின்னு. அவங்க யூடியூப்லாம் போய் செக் பண்ணால் ஒரு வீடியோ கூட போடுறதில்ல, ஒரு சப்ஸ்கிரைப் அந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க யூடியூப் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க போல், தப்பு இல்லை. பட் அவங்க அப்படி சொல்லக்கூடாது இல்லையா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைனா தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. எனக்கு நிறைய பேர் வந்துட்டு ஆனால் அந்தந்த வீடியோ கமெண்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த வீடியோ வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா 1.8K views வந்து போயிருக்கும். ஸோ ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுறது. ஸோ அதெல்லாம் தள்ளி விட்டு போய்கிட்டே தான் இருக்கணும்.
அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட கோல்ட் ப்ராசஸ் சோப் மேக்கிங்கில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நிறைய இந்த வீடியோ போடுறதுல வந்து நிறைய பேர் கிளாஸஸ் வந்து அவைலபிளா அப்படின்ட்டு கேட்குறீங்க. அதே மாதிரி நிறைய டவுட்டு, மெஷர்மெண்ட்டு இதெல்லாம் கேட்குறீங்க. நான் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு கமெண்ட்லேயே வந்துட்டு நான் எல்லா டீட்டெயிலுமே சொல்லிட முடியாது, எல்லாமே புரிய வச்சிடவும் முடியாது. ஸோ நம்மக்கிட்ட வந்து already soap making work shop வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து எந்த சோப் 4 டைப் ஆஃப் சோப் மேக்கிங்லேருந்து எல்லாமே வந்துட்டு கிளியராக சொல்லி கொடுத்துருவோம். உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், நான் இப்போ தான் வந்துட்டு ஒரு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்ட்டு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த சோப் மேக்கிங் ஒர்க் ஷாப் வந்துட்டு நீங்கள் தாராளமாக கோர்ஸ் வந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் எந்த விஷயமா இருந்தாலும் ப்ராப்பராக கற்றுக்கிட்டு பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். இல்லைன்னா வருமா வராதா இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ப்ராக்டிஸ் இருக்கணும். நீங்கள் கற்றுக்கிட்டா மட்டும் போதாது, ப்ராக்டிஸ் இருக்கணும். ஸோ இந்த ரெண்டும் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா மணி லாஸுன்றது வந்து கம்மியாக இருக்கும், இல்லை இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி இருக்கும். அதாவது உங்களோட மணி வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். பொருளை வாங்கி செஞ்சு பார்த்து தூர கொட்டுறதுக்கு நீங்கள் ப்ராப்பராக கற்றுக்கிட்டு அதை எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்கிக்கிட்டு ப்ராக்டிஸும் பண்ணிவிட்டு அந்த பிஸ்னஸ்குள்ளே நீங்கள் இறங்கும்போது உங்களுக்கு வந்து நல்லாவே ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும், நல்லா மூவ் ஆகும். நான் சொல்கிறது வந்துட்டு என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் கற்றுக்கிட்ட பிறகும் எனக்கு நிறைய எரர்ஸ் வந்து இருந்துக்கிட்டே இருந்தது, கரெக்ஷன் இருந்துக்கிட்டே இருந்தது. நம்ம அதை கண்டினியூவாக பண்ண பண்ண தான் வந்து பர்ஃபெக்ட் ஆகும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு சோப் மேக்கிங் ஒர்க் ஷாப் பண்ணலான்ற இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து டீட்டெயில் கேட்டுக்கோங்க. வீடியோ.
அப்புறம் நிறைய பேர் வந்துட்டு க்ரீம் மேக்கிங் கோர்ஸ் இருக்கா, அதுக்கப்புறம் வந்து டிப்ளமோ கோர்ஸ் மாதிரி, அதாவது ஃபுல்லாக வந்து காஸ்மெட்டிக் கோர்ஸில் வந்து soap making, cream making, shampoo making, hair oil making இந்த மாதிரி எல்லாமே இன்க்ளூட் பண்ணுற மாதிரி மொத்தமாக ஹோல் கோர்ஸ் மாதிரி சொல்லிக் கொடுக்குறீங்களா, அந்த மாதிரி நிறைய வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி சோப் மேக்கிங் கிளாஸ் வந்து அவைலபிளான்னு கேட்டதுக்காக மட்டுமே நான் சோப் மேக்கிங் ஒர்க் ஷாப் வந்துட்டு கொண்டு வந்திருந்தேன். இப்போ நீங்கள் இதெல்லாம் கேட்குறதுனால நான் எல்லாத்துக்குமே வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்துட்டு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா soap making workshop, lip balm making workshop, beautician course, resin art workshop இதெல்லாமே வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை பற்றின டீட்டெயில் வேணும் அப்படின்னா வந்துட்டு முன்னாடியே சொன்ன மாதிரி யூடியூப் அபவுட்டில் என்னோடய நம்பர் இருக்கும், நீங்கள் வந்துட்டு டீட்டெயில் கேட்டுக்கலாம். சோப் ப்ரிப்பேர் பண்ணி மோல்டிங் பண்ணி திரும்ப அன்மோல்டிங் பண்ணி க்யூரிங் டைமில் விட்டாச்சு. ஸோ வீடியோவோட எண்டுக்கும் வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் வந்து எப்பயுமே தேவை.